அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஓதிய சில நிமிடங்களில் நமக்கு கைமேல் பலன் தரக்கூடிய 4 விதமான திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு நாம் அனைவருமே புனிதமான ஒரு ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் நம்ம அனைவருமே இந்த 4 திக்ரையும் இந்த எண்ணிக்கையில் ஓதி முடிச்சிட்டோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நாடிய காரியங்கள் நமக்கு கைகூடும். இன்றைக்கு இதை நீங்கள் ஓதி பாருங்கள் நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு இதற்கான பதில் கிடைக்காம நீங்கள் தூங்க மாட்டீங்க. அந்த அளவு பவர்ஃபுல்லாக பலன் தரக்கூடிய 4 திக்ரு தான் நான் சொல்ல போகிறேன். அதில் 2 சிறந்த திக்ரு, 2 சிறந்த சூறாக்கள். இந்த நாளையும் சேர்த்து ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். யோசிக்காமல் ஓதுங்க. உங்களோட வேலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு எப்படியாவது ஓதுங்க. ஒரு 10 நிமிடம் இருந்து இதை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த நாளுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த நாளில் ஒன்றை சொல்லி நம்ம கேட்டாலே நமது துவாக்கள் கபூலாகும், நமது தேவைகள் உடனுக்குடன் நிறைவேறும், நமக்கு அல்லாஹினுடைய உதவி கிடைக்கும். இந்த நாளையும் சேர்த்து இந்த புனிதமான ஜுமாவுடைய தினத்தில் மகத்துவமான துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரத்தில் ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், நினைச்சு பார்க்காத ஆச்சரியங்களை எல்லாத்தையும் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுவான். எனவே இன்றைக்கு இரவுக்குள்ள நீங்கள் எப்படியாவது நீங்கள் இந்த நாளையும் நீங்கள் ஓதி முடிங்க. இன்னும் அசருக்கு பிறகு ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போது அந்த 4 திக்ருகளும் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு சிறந்த இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தம்பி வ அத்தூபு இலைஹி. இந்த இஸ்திக்ஃபாரை 41 முறை ஓதி முடிச்சிருங்க. ஏன்னா இஸ்திக்ஃபார் என்பது சாதாரணமான ஒரு அமல் கிடையாது. நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறது, நம்முடைய வாழ்வை வளப்படுத்தக்கூடியது. யாரெல்லாம் இஸ்திக்ஃபாரை ஒவ்வொரு நாளும் குறைந்தது 200 முறை ஓதுறீங்களோ உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துவான். இன்னும் உங்களுடைய துவாக்கள் உடனுக்குடன் பதிலளிக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை நீங்கள் உணர்வீங்க. இஸ்திக்ஃபாருக்கு அப்படிப்பட்ட ஒரு சக்திகள் இருக்குது. எனவே இன்றைய தினம் 41 முறை இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுங்க. அடுத்தது சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸ் அப்படிங்கிறதும் ஒரு இஸ்முல் ஆலம் தான். இதை கொண்டு நம்ம கேட்டாலும் நமது துவாக்கள் நமக்கு அங்கீகரிக்கப்படும். ஏன்னா இது அல்லாஹ்வினுடைய தன்மையை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சூரா. இந்த சூரா நம்மள பலரோட தேவைகளை நமக்கு கபூலாக்கி கொடுத்துருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஒரு இருப்பில் உட்கார்ந்து 21 முறை தஸ்பீஹ் செய்யுங்க. அடுத்தது சூரா நஸ்ர். அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவு வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களை ஏற்படுத்திய ஒரு சூரா இது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சூரா. என்கிட்ட கேட்குற எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு சூரா அப்படின்னா அது இந்த சூரா தான், சூரா நஸ்ர். இந்த நஸ்ரையும் நீங்கள் 21 முறை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். எதற்காக ஓதினாலும் அந்த தேவை உங்களுக்கு அப்படியே கபூல் ஆகும். இது அப்படிப்பட்ட மகத்துவமான ஒரு சூரா. எனவே இன்றைய தினம் இதையும் ஓதிக்கோங்க. அடுத்தது ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரு, அல்லாஹும்ம இன்னக அன்தஸ் சமது ரப்பு குல்லில் மஸ்திரி வ அன்தல் கபீரு. அல்லாஹ்வே, நீ தேவைகளற்றவனாக இருக்கிறாய். என்னுடைய ரப்பே, அனைத்து அதிகாரத்திற்கும் நீதான் பெரியவனாக இருக்கிறாய். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்கள். இந்த திக்ர் எல்லாம் நம்மள பலருக்கும் தெரியாது. இது நம்முடைய தேவைகளை உடனுக்குடன் கபூலாக்கி தரக்கூடிய, இதை நீங்கள் தனியாக நீங்கள் திக்ர் செஞ்சாலே உங்களுடைய துவாக்கள் கபூலாகும். அந்த அளவு பலமான வார்த்தை இது. இன்றைய தினம் எப்படியாவது 41 முறை ஓதி முடிச்சிருங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இந்த நாலுமே துவாக்கள் கபூலாகக்கூடிய அம்சங்கள் கொண்டது. 4ல் ஒன்றை ஓதிட்டு கேட்டாலுமே இன்றைய தினம் உங்களுக்கு கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். யோசிக்காமல் இந்த நாளையும் வெறும் 10 நிமிடம் இருந்து எப்படியாவது நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. இன்றைக்கு இதற்கான பதில் கிடைச்சிட்டு தான் அல்ஹம்துலில்லாஹ்னு தூங்குவீங்க. இன்ஷா அல்லாஹ் நற்செய்திகள் உங்களுக்கு தேடி வரும் நீங்கள் கேட்குற விஷயத்தில். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பலமான 4 திக்ரையும் இந்த பரக்கத் வாய்ந்த தினத்தில் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.